ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், பார்த்து புடி. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. உண்மையிலே கிடைக்காத போல இருக்கு. நம்மால் போடுறா போடுறான்ட்டு அவன் அம்பிட்டு போயிட்டேன். போச்சா, எல்லாம் போச்சு, அண்டா போச்சு, குண்டா எல்லாம் உள்ள போயிட்டு வெளியில வந்துடும் எல்லாம். ஐயோ என்னங்க திடீர்னு ஒரு மாடு, அருமையான மாடா இருக்கு, அருமையான வீரர் இருக்காரு. ஐயோ அப்பா, தெரிக்க ஓடுது. யார் மாடுங்க? ஆனா ஆனந்த் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. அருமையான காலை, அருமையான வீரர், வீரர் சூப்பர் மாடியா. காவல் உதவி தெரியும், ஒதுக்கி விடாதீங்க கட்டையை. ஒரு ஆள் மட்டும் பிடிங்க, ஒரு ஆள் மட்டும். அழகுடா, அற்புதமான வீரர், சூப்பர் வீரர். கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டுருங்க. அருமையான வீரர், அருமையான காலை, மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் வீரர். தலா சிறப்பு பரிசு ஐநூறு ஐநூறு வழங்கப்படுகிறது. இவ்வளவு பேர் அந்த இந்த மாட்டுக்கு பரிசு இல்லப்பா. முப்பத்தி ஒன்பதுக்கும் பதினாலுக்கும் அலாம் அப்துல் சார்பாக சிறப்பு பரிசு ஐநூறு ஐநூறு வழங்கப்படுகிறது. வெயிட் வெயிட்.
இந்த மாட்டுக்கு பரிசு இல்ல, மாட்டுக்காரர் விளையாடுறீங்க, மாட்டுக்கு பரிசு இல்ல.
பரிசு இல்ல, மாட்டுக்கும் பரிசு இல்ல.
விடியாது.
மொட்டை அருமையா பிடிச்சு விட்டாயா. ஐயோ அப்பா, ஆத்தாடிய மொட்டை நல்லா அருமையா பிடிச்சு விட்டாப்லையே. வீரர் வெற்றி பெற்றாருப்பா. சூப்பர் தம்பி. விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சார்பா ஒரு பைக் வழங்கி சூப்பர் தம்பி, அருமையான வீரர். கோவில் மாடுப்பா. அருமையான காலை, அருமையான வீரர், சூப்பர் வீரர். சார் சார் வண்டி எடுத்துருங்க சார். ஐயோ அப்பா, டைம் ஆயிடுச்சு, வேகமா வெட்டி விடுவேன். அருமையான வீரர், வீரர், அருமையான வீரர், அருமையான காலை, வீரர் வெற்றி பெற்றாருப்பா. முத்துசாமி மாடுப்பா. அருமையான மாடு, அருமையான வீரர். மாடும் சலித்ததில்லை, வீரரும் சூப்பர். மாடா வீரரன் பார்த்தல ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா. மாடும் சூப்பர், வீரரும் சூப்பர். வீரர் வீரா சூப்பர் மாடு, கொம்ப பிடிக்காத தம்பி. அருமையான வீரர், அருமையான காலை, வீரரும் சூப்பர், காலையும் சூப்பர். ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா. வீரர் வெற்றி பெற்றார். மாண்புமிகு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் அண்ணன் சிவ ஏடிஎம்கே கவுன்சிலர் கூடுவாஞ்சேரி சென்னை தங்கராசு வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். அசால்ட் நினைக்காத தூக்கி போட்டுற தம்பி. இன்னும் ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா படி, இன்னும் ஒரே ஒரு படி. வீரரும் சூப்பர், காளையும் சூப்பர். வீரர் வெற்றி பெற்றாருப்பா. கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. திரு ஐஸ் கேஸ் வன்னியனுடைய செந்தில்குமாருக்கு அந்த மாடுப்பா. அருமையான மாடு, அருமையான வீரர், சூப்பர் தம்பி. அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் வீரர், சூப்பர் காளை, மறக்கவே முடியாது. அருமையா பிடிச்சிட்டு வீரர் வெற்றி பெற கைத்தட்டி உற்சாகப்படுத்து. கேட்கல வன்னியன் விடுது. அது டிடிவி தினகரன் சார்பா எக்ஸ்ஆர் குக்கர். அருமையான மாடு, அருமையான வீரர், வீரரும் சூப்பர், காளையும் சூப்பர். விட்டுறாதீங்க. ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா பிடிச்சிருங்க. மாடும் நல்ல முயற்சி, வீரரும் நல்ல முயற்சி, வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
வண்டி வண்டியனுடைய கிராமத்தர்கள் வழங்கும் ஒரு சில்வர் அண்டா.
தஸ்தீர் பிரதேஷ் மாடுப்பா. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி,
ஒரு ஆள் புடி,
ஒரு ஆள் புடி, விட்டுறாம புடி. அருமையான புடி. வீரர் வெற்றி பெற்றார். புடியப்பா மாட்டை விடு. காளி அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான புடி.
ஒரு ஆள் புடிங்க.
விட்டுறாதப்பா, விட்டுறாத, விட்டுறாத. சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். பரிசு வாங்கிப்பா, வாழ்த்துக்கள்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். சூப்பர் மாடு, சூப்பர் வீரரியா. அழகுடா, அற்புதமான மாடியா. மாடு வெற்றி பெற்று என்னாச்சு பாருங்க, தூக்குங்க, ஒரு நிமிஷம் பாட்டுங்க.
சூப்பர். ஒரு ஆள் புடி. ஆ அருமையான புடி, விட்டுறாத. சூப்பர். அப்பா வீரர் வெற்றி பெற்றார்.
அருமையான காலை, அருமையான வீரர், நல்ல போராட்டம். போராட்டத்தில் வீரர் வெற்றி பெற்றார். அடுத்த தடவை காலை ஜெயிச்சிடும், இந்த வாட்டி வீரர் ஜெயிச்சிட்டார். ரெண்டா அருமையான வீரர், அருமையான காலை, வீரர் வெற்றி பெற்றார். வீரர் ஜெயிச்சிட்டார். புடிச்சு பாரு, தொட்டு பாரு, அழகுடா, சூப்பர் மாடுங்க. ஐயோ அப்பா, அத்தாடியே,
அப்பா மாடு அங்க ரிட்டர்ன் வருது பாருங்க.
ஏ அப்பா, என்ன மாடு புடிச்சு விட்டான் தம்பி. வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரர் சூப்பர் வீரர், வீரர். இதுக்கு மேல வேகமா இங்க நல்லா சார் போயிட்டு இருக்கு. புடிச்சு பாரு, ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க. மூளைக்கு போவாத. ஐயப்பா, அருமையான வீரர், வீரர் ஜெயிச்சிட்டாருப்பா. தொட்டுப்பார். அருமையான மாடு, அருமையான வீரர். மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவவி மெய்யனான் சிறப்பு அண்டா. சட்டத்துறை அமைச்சர் அண்ணன் ரகுபதி வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. வீரர் வெற்றி பெற்றார். தடவி தடவி பிடிச்சிட்ட கைத்தடி உற்சாகப்படுத்தி வீரர் ஜெயிச்சார்ப்பா. அருமையான வீரர். தம்பி தான் பைக் வாங்கிறவர் நினைக்கிறேன். அவர் தான் லீடிங்ல இருக்காரு. வாழ்த்துக்கள். சிவவி மெய்யனான் மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா. அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். சார் ட்ரோனை கீழே விட்டுறாங்க, அந்த பயல அடிச்சு தூக்கிடும் காத்து. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் கதற கதற பிடிச்சாங்க. ஒரு பிடி மட்டும். அருமையான வீரர், அருமை அருமை வீரர் ஜெயிச்சார். மாண்புமிகு விவசாயி பாலா மகாகாளி மாடி எம்எம்எஸ் லாரி உரிமையாளர் மையப்படுத்த மாடுப்பா. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் ஜெயிச்சிட்டார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் கொத்தா பிடிக்காம ஒத்தையா பிடிக்கும். அருமையான வீரர். பாஞ்சிட்டாப்ல பாஞ்சிட்டாப்ல. கூட்டி விடாதீங்க ஆசையை காட்டி. இந்த ஒரு ஊர்ல மட்டும் சைக்கிள் கொடுப்போம். அது என்ன கேட்டுச்சு தெரியுமா? நான் சைக்கிள் ஓட்டி சைக்கிள் தானே கேட்டுச்சு, அதனால போட்டோம். வெற்றிவேல் வழங்கும் ஒரு அண்டா. ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். சூப்பர் வீரர். பாஜக மாவட்ட தலைவர் ஜெகதீஸ்வரன் சிறப்பு ரொக்க பரிசு கொடுத்துருங்க. சூப்பர் வீரர், சூப்பர் காலை, வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வந்து ரொக்க பரிசு வாங்கிக்கோங்க.
அழகுடா தம்பி, விட்டுறாத, நல்லா புடி. வீரரும் சூப்பர், காளையும் சூப்பர். வீரர் வெற்றி பெற்றார். இதை வந்து நோட் பண்ண மாட்டாங்க. இது கண்டுக்குட்டி. புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான மாடு, அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்றாருப்பா. பள்ளம் குழந்தைராஜ் தீயணைப்புத்துறை அலாங்குடி மாடுப்பா. அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் வீரருங்க, அற்புதமா பிடிச்சார். பனியனுக்கு மாடு பிடிக்க பனியன் கொடுத்துருக்கான், கட்டையில ஏறதுக்கு இல்ல. அருமையான காலை, அருமையான வீரர், காலை வெற்றி பெற்றிருப்பான். மாடுதான் வெற்றி பெற்றிருப்பான். ஒரு அண்டா. வீரர் வெற்றி பெற்றா. மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் வழங்க ஒரு பைக் இருக்கு. விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்க ஒரு பைக் இருக்கு. அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். அருமையான மாடு, அருமையான வீரர். அழகுடா தம்பி, அற்புதமா பாஞ்சு பிடிச்சு விட்ட வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. அன்பான அந்த மண்ணின் விடுதி வழங்கும் ஒரு அண்டா. அருமையான வீரர், அருமையான காலை, மொட்டை புடி புடின்னு பிடிச்சிட்டாப்ல. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. ஏஆர்எஸ் பெருங்கலூர் மாடு, வன்னியன் விடுதி மாணிக்க சர்வைக்கு அந்த மாடு. அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். அழகுடா. ஐயோ அப்பா, என்னங்க இந்த போட்டு போடுது அத்தாடியே. ஒரு ஆளு மட்டும். அருமையான காலை, அருமையான வீரர். அந்த பையன் மட்டும் பிடிச்சு போறாங்க. வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். தொட்டு பாரு, பிடிச்சு பாரு. சூப்பர் மாடு, தொட்டு பாரு. மொட்டை தரை தரை அமைக்கி விட்டானே போச்சு. அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறாத, நல்லா படி. வீரர் சூப்பர், காளையும் சூப்பர். இந்த ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா விட்டுறாத. வீரர் வீரர் வெற்றி பெற்றாருப்பா. கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. வீரர் ஜெயிச்சார். சூப்பர், பிடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆளு மட்டும். வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் வீரர்யா. தொட்டு பாரு. ஏங்க கத்துறீங்க? நான் இங்கே தாங்க இருக்கேன். அருமையான வீரர் தம்பி, அற்புதமா பிடிச்சு போட்ட வீரர் வெற்றி பெற்ற கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. வீரர் ஜெயிச்சிட்டு அந்த வீரரை பாரு. கோட்டை உசிலங்குளம் மாட்டு வியாபாரி ராஜேந்திரன் மாடு மாலி. அருமையான காலை, அருமையான வீரர். ஐயோ அப்பா, என்னப்பா இந்த கூடி பிடிக்கிறியப்பா. இந்த வீரரை பாராட்டி சுட்டு சு ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்ப பிடிக்காதீங்க பிரதர். அருமையான மாடு, அருமையான வீரர். விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. வீரரும் சூப்பர், காலையும் சூப்பர். ஒரு பிடி மட்டும் எக்ஸ்ட்ரா பிடிங்க. வீரர் ஜெயிச்சார். வீரருக்கு சுற்றுச்சூழல் மற்றும் காலையில மாற்றது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்ப பிடிக்காத தம்பி. போச்சு போச்சு. அதுக்கு தீனியை போட்டு கிடந்தா அது போடுறது இல்ல, சீட்டி அடிக்கிறே இருக்கான் என் மால். ஆகா, கதற கதற அமைக்கி போட்டானே. வீரர் வெற்றி பெற்றாருப்பா. அவன் தான் அங்க முன்னாடி நிக்கிறான் பாரு, துண்டு கட்டிட்டு. அவன் தான் உனக்கு தீனி வைக்காத. அவன் ஒரு போடு போட்டு விடு. ஒரு கோயில் மாடு அப்புப்பா. வன்னியனுடைய விஎஸ்க்கு வந்த மாடுப்பா. அருமையான மாடு, அருமையான வீரர். வீரரும் சூப்பர், காளையும் சூப்பர். ஒரு படி முடியாது வீரர் வெற்றி பெற்றாருப்பா. சூப். வாழை வாழை பிடிக்காது, வாழை பிடிக்காதீங்க. அருமையான வீரர், கொம்பை பிடிக்காதீங்க. வீரர் சூப்பர், காளையும் சூப்பர். ஐயோ அப்பா, தெறிக்க விடுதே. அருமையான காளை, அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்றார். வீரர் ஜெயிச்சு என்ன பண்ணா கை தட்டுனால கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. வாடா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் விட்டுரு. அழகுடா, அற்புதம். சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். ஐயோ அப்பா, நெருப்பு மாதிரி தீயா பிடிக்கிறானே தம்பி. அருமையான வீரர், அருமையான காளை. மாண்புமிகு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் சிவ வி மையநாசரோ சிறப்பு பரிசு. கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க.
இருக்க.
புரிஞ்சு பாரு, ஒரு ஆள் மட்டும் அழகுடா, ஒரு ஆள் மட்டும் தம்பி. அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். தம்பி மஞ்சள் கலர் ஊதா ஊதா ட்ரெஸ் வெளியில போயிரு. அருமையான வீரர், அருமையான காளை, சூப்பர் மாடுங்க. வீரர் சூப்பர் வீரருங்க. தாந்தானி கொடியம்மாள் பரணி கார்த்திகேயன் வழங்கும் ஒரு அண்டா. அருமையான வீரர், அருமையான காளை, வீரரும் சூப்பர், காளையும் சூப்பர். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
டோக்கன் படி பார்க்காதீங்க. டோக்கன் கொண்டுகிட்டு வர மாடெல்லாம் அலோவ் பண்ணுங்க. இருநூறு கொண்டுட்டு வாங்க, முந்நூறு கொண்டுட்டு வாங்கன்னு யாரும் மாட்டை தடுக்காதீங்க. மாட்டை தடுத்தா தாமதம் ஆகிவிடும். காவல்துறை அதிகாரிகளுக்கு விழா கமிட்டி சார்பாக ஒரு முக்கியமான வேண்டுகோள். டோக்கன் படி மாட்டுகளை பார்க்க விடுங்க. உள்ள எல்லா மாட்டையும் விடுங்க, எந்த மாட்டையும் நிறுத்தாதீங்க.
தம்பி கோச்சுக்காத, மைக்கு வந்துச்சு. வீரர் வெற்றி பெற்றார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் தம்பி விட்டுரு தம்பி. ஒரு ஆள் மட்டும், மற்ற ஆள் பிடிக்காதீங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஒரு ஆள் மட்டும். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
நல்ல புடி. அருமை.
கோயில் மாடு சிங்கப்பூர் இளம் தொழிலதிபர் சார்பா அந்த மாடு தான். வீரர் jallikattu காலையில இருந்து சிறப்பா நடந்துகிட்டு இருக்கு. சூப்பர் வீரர், வீரர் வெற்றி பெற்றார். அருமையான வீரர், சிறப்பு ரொக்க பரிசு இருக்கு. ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அழகுடா தம்பி, அற்புதம்டா, சூப்பர் வீரர், தீயா பிடிக்கிறீங்க தம்பி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். வீரர் வெற்றி பெற்றார்.